விடுதலை புலிகளை மீளுருவாக்க முயற்சியா? மட்டக்களப்பு பூநொச்சிமுனை வீட்டின் மீது வீசப்பட்டது புதுவகை குண்டா. பல கோணங்களில் விசாரணைகள். இனி எந்த அரசியல்வாதியையும் நம்ப மாட்டேன். வடமாகாணத்திற்கு குட்வாய் சொன்னார் வைத்தியர் அர்ஜுனா. பெரும் சோகத்தில் ஆதரவாளர்கள். எல்லை மீறும் துப்பாக்கிச் சூடுகள், புலிகள் மீது குற்றம் சுமத்தும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். எங்கிருந்து வந்தது துப்பாக்கிகள்? நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ள சுமார் 40 பாதாள உலக குழு செயற்பாட்டாளர்களை கைது செய்து இலங்கைக்கு அழைத்து வர கடும் பிரயத்தனம். வசந்த பெரேராவின் கொலை விவகாரம், தனிமைப்படுத்தப்பட்டுள்ள துலானின் மனைவி. 4 வருட கடூழிய சிறை தண்டனையிலிருந்து வெளியே செல்ல அனுமதிக்கப்பட்ட ஞானசார தேரர் கடும் கோபத்தில் இஸ்லாம் மக்கள். மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு துரோகம் செய்தனரா மக்கள்? மக்கள் மௌனமானதன் பின்னணி என்ன? வெளிவரும் பல்வேறு தகவல்கள். 89,000 ரூபாய் சம்பளத்தை கொடுக்க மறுக்கும் பணிப்பாளர் கேதீஸ்வரன், வைத்தியர் அர்ச்சுனா பகீர் குற்றச்சாட்டு. 6 லட்சத்துக்கு விற்ற ஒற்றை மாம்பழம், தமிழர் பகுதியில் நடந்த பரபரப்பு சம்பவம். வாகன விபத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸா அத்தநாயக்கவுக்கு நடந்த பரிதாப நிலை. ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் யார்? மஹிந்த ராஜபக்ஷ வெளியிட்டுள்ள தகவல். எரிபொருள் மற்றும் எரிவாயு விலை குறைப்பு, மக்களுக்கான சலுகைகள் குறித்து எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. நீண்ட நாட்களின் பின்னர் இளைய தளபதி விஜயை சந்தித்த நடிகை ரம்பா, இணையத்தில் வைரலாகும் தகவல். அன்புள்ள கணவரே, உங்களை விவாகரத்து செய்கிறேன், இளவரசியின் பதிவால் பரபரப்பு. அம்பானி வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல், அத்தனை பிரபலங்களுக்கும் வந்த நடுக்கம். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவில் உள்ள பூநொச்சிமுனை பகுதியில் வீடொன்றின் மீது கடந்த திங்கட்கிழமை இரவு இடம்பெற்ற குண்டு தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட குண்டு தொடர்பில் பல்வேறு கோணங்களில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அங்கு பாவிக்கப்பட்ட குண்டு தயாரிக்கப்பட்ட குண்டாகும். அது எவ்வகையைச் சேர்ந்தது என தெரியாது. இது புது வகையானதாகும். பரீட்சித்து பார்ப்பதற்காக என பல்வேறு கோணங்களில் போலீசார் மற்றும் இராணுவத்தினர், விசேட அதிரடிப்படையினர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தடயவியல் பிரிவு போலீசார் கடந்த செவ்வாய்க்கிழமை வரவழைக்கப்பட்டனர். அவர்கள் மேற்கொண்ட சோதனையின் அடிப்படையில் குறித்த வீட்டின் பின்பகுதியில் உள்ள அரைப்பகுதியை கொண்ட கூரை மீது இந்த குண்டு தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாகவும், அந்த குண்டில் இருந்து வெளிவந்த சிறிய ரக சன்னங்கள் தகரங்களை துளைத்து கொண்டு போயுள்ளதையும் கண்டுபிடித்தனர்.
இனி அரசியல்வாதிகள் எவரையும் நம்பக்கூடாது என்பதை தெரிந்து கொண்டதாக வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பொதுமக்கள் மற்றும் ஊடகங்களுக்கு நன்றி தெரிவித்த அவர் வடமாகாணத்திற்கு குட்பை என்றும் தெரிவித்தார். தன்னுடைய முகநூல் பக்கத்தில் விடுத்துள்ள பதிவொன்றில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா கடந்த மாதம் நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் பதவியேற்ற பின்னர் அங்கு இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் மோசடிகளை வெளிப்படுத்தியிருந்தார். இதனால் அங்கு பணியாற்றிய ஏனைய வைத்தியர்கள் அவருக்கு எதிராக திரும்பினர். தொடர்ந்தும் சமூக ஊடகங்கள் வாயிலாக பல்வேறு விடயங்களை அவர் வெளிப்படுத்திய நிலையில் அவரை அப்பதவியிலிருந்து நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. இதன்படி குறித்த வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் ராஜீவ் அண்மையில் நியமிக்கப்பட்டிருந்தார். எவ்வாறாயினும் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக பொதுமக்கள் பெரும் போராட்டங்களை முன்னெடுத்திருந்தனர். அத்துடன் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிரான வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் யாழ்ப்பாணத்திற்கு நேற்றைய தினம் பயணம் செய்திருந்த சுகாதார அமைச்சர் chavakachcheri வைத்தியசாலையில் பதில் வைத்திய அத்தியட்சகர் தற்போது நியமனம் பெற்றுள்ளவர் என குறிப்பிட்டார். இதையடுத்து இன்றில் இருந்து இந்த கரைபடைந்த சிஸ்டத்தில் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆக வேலை செய்ய மாட்டேன் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். யுத்தத்தின் பின்னரும் சமூகத்தில் துப்பாக்கிகள் புழக்கத்தில் இருப்பது நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு காரணம் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். போருக்கு பிறகு விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் உலா வருவதனாலேயே இதனை இன்னும் கட்டுப்படுத்த முடியாதுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பொது பாதுகாப்பு அமைச்சின் வளாகத்தில் இன்று காலை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். மேலும் அவர் தெரிவிக்கையில், நேற்று முன்தினம் மக்கள் என்ன சொன்னாலும் எதுவும் நடக்கவில்லை, என்ன செய்தாலும் எதுவும் நடக்காதது போல் பேசுகிறார்கள். நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன், கிராமம் கிராமமாக நகரம் நகரமாக சென்று மக்களிடம் கேளுங்கள். பொதுமக்கள் முன்பு போல் போதைப் பொருளுக்கு அடிமையான்று அதன் பின்னர் போதைப்பொருள் விற்பனை செய்பவர்களுக்காக இன்னும் கடுமையாக செயற்படுவோம். மேலும் அத்துருகிரிய சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட வேண்டியவர்களில் பலரை கைது செய்திருக்கிறோம். எனும் 2 பேர் இருக்கிறார்கள் என நினைக்கிறேன். எம்பிலிப்பிட்டியவில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் மற்றும் ரைடா ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டனர். அம்பலாங்கொடை துப்பாக்கிச்சூடு நபர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டு நாட்டை விட்டு தப்பிச் சென்ற சுமார் 40 பாதாள உலகக்குழு செயற்பாட்டாளர்கள் துபாயிலும் பிரான்சில் 4 இடங்களிலும் மறைந்திருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இவர்களை கைது செய்து இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். பாதாள உலகக்குழு செயற்பாடுகள் இடம்பெறும் 43 இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அந்த 43 பாதாள உலக குழுக்கள் மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் உள்ளதாகவும் அந்த குழுக்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஏனைய பகுதிகளில் பாதாள உலக குழு செயற்பாடுகள் மிகவும் குறைவாகவே காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் சுமார் 1091 பாதாள உலக குழு செயற்பாட்டாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அத்துருக்கிரியவில் அண்மையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பச்சை குத்தும் நிலைய உரிமையாளரின் மனைவி தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் அவருடைய உடல்நிலையை விசாரிக்க உறவினர்கள் யாரும் வருவதில்லை என்றும் இதனால் அவர் சிகிச்சையின் போது பல்வேறு சிரமங்களை சந்திக்க நேரிட்டுள்ளதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அத்துருக்கிரிய பிரதேசத்தில் பச்சை குத்தும் நிலையம் ஒன்றை திறக்கச் சென்ற வர்த்தகர் சுரேந்திர வசந்த பெரேரா மற்றும் மேலும் ஒருவர் உயிரிழந்தனர். மேலும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பாடகி சுஜீவா மற்றும் பச்சை குத்தும் நிலைய உரிமையாளரின் மனைவி கிளப் வசந்தவின் மனைவி ஆகியோர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் பச்சை குத்தும் நிலையத்தின் உரிமையாளர் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதனிடையே துப்பாக்கிச்சூடு நடந்தபோது பச்சை குத்தும் நிலையத்தின் எதிரில் இருந்த உரிமையாளரின் சகோதரரிடம் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கிளப் வசந்த அந்த இடத்திற்கு வந்ததில் இருந்து காணொலி தொழில்நுட்பம் மூலமாகவோ அல்லது வேறு ஏதேனும் வழிமுறைகள் மூலமாகவோ தகவல்களை தெரிவித்தாரா என்பது குறித்தும் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. கிளப் வசந்த மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சிசிடிவி காட்சிகள் ஊடகங்களில் வெளியாகியுள்ள நிலையில் பச்சை குத்தும் நிலையத்தின் உரிமையாளர் வாசலில் மறைந்திருந்தமை குறித்தும் விசாரணை அதிகாரிகளால் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. கிளப் வசந்தவும் பச்சை குத்தும் நிலையத்தின் உரிமையாளரும் ஒருவருக்கொருவர் கடுமையான இடைவெளியை கடைபிடிப்பது குறித்தும் விசாரணை அதிகாரிகள் தங்களுடைய கவனத்தை செலுத்தியுள்ளனர். இதேவேளை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் கிளப் வசந்தவின் மனைவியின் உடல்நிலை இன்னும் மோசமாக உள்ளதாக வைத்தியசாலையின் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் அத்துருக்கிரியில் சுட்டுக் கொல்லப்பட்ட கிளப் வசந்த என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்தவின் படுகொலையுடன் தொடர்புடைய துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தெரியவரவில்லை என போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இந்த குற்றச்சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர்களில் ஒருவரான பச்சை குத்தும் நிலைய உரிமையாளர் துலானின் தாயார் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டவர் என்றும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்டவர் என்றும் மேலும் தெரிய வந்துள்ளது. 4 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கலகொடஅத்தே ஞானசார தேரரை பிணையில் செல்ல அனுமதித்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஞானசார தேரர் சமர்ப்பித்த சீராய்வு மனுவை ஆராய்ந்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த உத்தரவை இன்று பிறப்பித்திருந்தது. கூரகல விகாரை தொடர்பான செய்தியாளர் சந்திப்பின் போது இஸ்லாம் மதத்தை இழிவுபடுத்தும் வகையில் கருத்து வெளியிட்டு மத நல்லிணக்கத்தை குலைத்த குற்றச்சாட்டில் பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு 4 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தது.
அண்மை காலமாக யாழ்ப்பாணம் Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் விவகாரம் இலங்கையினையும் தாண்டி புலம்பெயர் தமிழர் மத்தியில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. காரணம், யாழ் Chavakachcheri வைத்தியசாலையில் முறைகேடுகளை மருத்துவ அத்தியட்சகர் அர்ச்சுனா ராமநாதன் அம்பலப்படுத்தியமையே ஆகும். அது மட்டுமன்றி வடமாகாண சுகாதாரத்துறையில் இடம்பெற்ற ஊழல்களையும் அவர் அம்பலப்படுத்தியதால் தமிழ் மக்களின் ஆதரவு மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு குவிந்திருந்தது. மருத்துவ மாபியாக்களுக்கு எதிராக புறப்பட்ட மக்கள் படையின் உரத்த குரல் Chavakachcheri போராட்டத்தின் மூலம் சர்வதேசத்தின் கவனத்தையும் ஈர்த்திருந்தது. எனினும் தற்போது மருத்துவர் அர்ச்சுனாவின் குரல் எதிரொலிக்கின்ற போதிலும் அவருடைய போராட்டத்திற்கு ஆதரவளித்த மக்களின் குரல் அமைதியாகியுள்ளதை அவதானிக்க முடிகின்றது. யாழ்ப்பாண மக்கள் மருத்துவ வசதிகளின்றி அல்லல்படுவதை விரும்பும் அந்த நபர்களுக்கு அரசியல் பின்புலம் நன்றாக பக்கபலமாக உள்ளதாக சமூக வலைதள பதிவுகளின் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆட்சி பீடத்தில் இருப்பவர்களை கைக்குள் போட்டுக்கொண்டு இன்று மக்களுக்காக குரல் எழுப்பிய மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அந்த பதவியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். உண்மைகள் கசக்கும் என்பதை விட பொய்கள் கேலி கூத்தாடி கொண்டிருக்கிறது என்பதே தற்போதைய நிஜம் என்பதை Chavakachcheri மருத்துவமனையின் விவகாரம் எடுத்து காட்டுகிறது என கூறினால் அதில் தவறொன்றும் இல்லை. Chavakachcheri வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனின் சம்பள பணத்தின் மிகுதியை யாழ் மாவட்ட வைத்திய பணிப்பாளர் தர மறுப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சமூக வலைத்தளம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட காணொலியொன்றின் மூலம் அர்ச்சுனா ராமநாதன் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தன்னுடைய மேலதிக கொடுப்பனவானது இன்று வரை வழங்கப்படவில்லை என்றும் அதற்கான தரவுகளை யாழ் மாவட்ட வைத்திய பணிப்பாளர் கேதீஸ்வரன் பெற்றுக்கொள்ள மறுப்பதாகவும் அர்ச்சுனா கூறியுள்ளார். அத்துடன் தமிழ் அரசியல்வாதிகள் இருக்கும் பிரதேசங்களில் ஒருபோதும் சேவையை தொடர மாட்டேன் என்றும் கூறியுள்ளார். மேலும் அரசினால் வழங்கப்பட்டுள்ள விடுதியை 3 மாத காலம் தன்னுடைய பாவனைக்காக வைத்திருப்பதாகவும் அதனை உடைக்கவோ வேறு நடவடிக்கை மேற்கொள்ள திட்டமிட்டால் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என எச்சரித்துள்ளார். கிளிநொச்சி பளை கச்சார்வெளி தாந்தோன்றி பிள்ளையார் கோவில் பூஜைக்கு வைக்கப்பட்டிருந்த மாம்பழம் 6 லட்சம் ரூபாவுக்கு ஏலம் போயுள்ளது. வடக்கில் கிளிநொச்சி மாவட்டத்தின் பழை பகுதியில் கச்சார்வெளி தாந்தோன்றி பிள்ளையார் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ விஞ்ஞாபனம் கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி திருவிழாக்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்நிலையில் 5ஆம் திருவிழாவான மாம்பழ திருவிழாவான நேற்று வசந்த மண்டப பூஜைகள் நிறைவு பெற்றதும் விநாயகர் பெருமானின் பூஜைக்கு வைக்கப்பட்டிருந்த மாம்பழங்கள் 2 ஏலத்தில் விடப்பட்டுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ அத்தநாயக பயணித்த சொகுசு ஜீப் வாகனம் யாவத்தை வீதியில் சலுசல பிரதேசத்துக்கு அருகில் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக நாரகன்பிட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் உட்பட 3 பேர் காயமடைந்துள்ள நிலையில் நாரகன்பிட்டிய பிரதேசத்தில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமது கட்சியுடன் இணைந்து கொள்ள தீர்மானித்தால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அவருக்கு பூரண ஆதரவு அளிக்கும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கிய போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். தேர்தலுக்கான கட்சியின் வேட்பாளர் தொடர்பில் ராஜபக்ஷவிடம் கேட்டபோது, தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வேலை திட்டம் இப்போது எங்களிடம் உள்ளது. நற்செய்தி என்னவென்றால் நாங்கள் வெற்றி பெறுவோம். வேட்பாளரை முன்வைக்கும் போது அவர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் என்பது புரியும். நாங்கள் ஒருபோதும் ஒரு பொது வேட்பாளரையே முன்வைத்தோம். அடுத்து எமது அரசாங்கமே வரும். ஜனாதிபதி எங்களுடன் பயணிக்க தயாராக இருந்தால் நாங்கள் அவருக்கு முழு ஆதரவளிப்போம் என அவர் தெரிவித்தார். சமையல் எரிவாயு, எரிபொருள், மின்சாரம் போன்றவற்றின் விலை குறைப்பிற்கான சலுகைகளை நுகர்வோருக்கு வழங்காத வர்த்தகர்களை கண்டுபிடிக்க நுகர்வோர் அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளதாக அதன் தலைவர் துசித இந்திரஜித் உடுவர தெரிவித்துள்ளார். அதற்கமைவாக எதிர்வரும் நாட்களில் நாடளாவிய ரீதியில் சுற்றி வளைப்புகளை மேற்கொள்ளுமாறு நுகர்வோர் அதிகார சபையின் அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகள் மற்றும் காட்சிப்படுத்தப்பட்ட விலைகள் தொடர்பில் விசேட அவதானத்துடன் சோதனைகளை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நீண்ட நாட்களின் பின்னர் 90களில் ரசிகர்களின் மனதை வென்ற கனவு கன்னி ரம்பா இந்திரகுமார் தனது குடும்பத்துடன் நடிகர் விஜயை அவருடைய இல்லத்தில் சென்று சந்தித்தார். இதன்போது நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை துவங்கியதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். நடிகை ரம்பா மின்சார கண்ணா, நினைத்தேன் வந்தாய், என்றென்றும் காதல் போன்ற வெற்றி படங்களில் நடிகர் விஜயுடன் இணைந்து நடித்தார். தமிழ் திரையுலகில் தனக்கென ஒரு தனியிடத்தை பெற்றவர் நடிகை ரம்பா. தன்னுடைய கணவர் புலம்பெயர்வாழ் யாழ்ப்பாண தமிழர் இந்திரகுமார் மற்றும் 3 பிள்ளைகளுடன் கனடாவில் வாழ்ந்து வருகிறார். நீண்ட நாட்களுக்கு பின்னர் நடந்த இந்த சந்திப்பு ரம்பா இந்திரகுமார் குடும்பத்தாருடன் தளபதியின் நட்புறவை உறுதி செய்யும் விதமாக அமைந்துள்ளது. இந்நிலையில் இளைய தளபதி விஜய் நடிகை ரம்பா குடும்பத்தை சந்தித்த புகைப்படங்கள் தற்சமயம் இணையதளங்களில் வைரலாகி வருகிறது. துபாய் இளவரசி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கணவரை விவாகரத்து செய்வதாக அறிவித்துள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் பிரதமர் மற்றும் துணை ஜனாதிபதி ஷேக் முகமது பின் ராஷித் அல் மக்தூமின் மகள் ஷேக்கா மஹ்ரா துபாயின் இளவரசியாக இருந்து வருகிறார். ஷேக்கா மஹ்ராவுக்கு ஐக்கிய அரபு அமீரகத்தைச் சேர்ந்த ஷேக் மனாபிப் முகமது பின் ராஷித் பின் மனா அல் மக்தூம் என்பவருடன் கடந்த ஆண்டு திருமணம் நடைபெற்றிருந்த நிலையில் இந்த தம்பதிக்கு அண்மையில் குழந்தை பிறந்தது. இந்நிலையில் துபாய் இளவரசி ஷேக்கா மஹ்ரா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில், அன்புள்ள கணவரை, நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் நேரத்தை அதிகம் செலவிடுவதால் உங்களை நான் விவாகரத்து செய்கிறேன், உங்கள் முன்னாள் மனைவி என பதிவு செய்துள்ளார். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் துபாய் இளவரசியை சமாதானப்படுத்தும் முயற்சியில் அவரின் கணவர் மற்றும் இளவரசியின் தந்தை இருவரும் களமிறங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இந்தியாவின் முன்னணி தொழிலதிபரும் உலக பெரும் பணக்காரர்களில் ஒருவருமான முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானியின் திருமணம் அண்மையில் இடம்பெற்றிருந்தது. இந்நிலையில் அம்பானி வீட்டு திருமண நிகழ்ச்சிக்கு சமூக ஊடக பதிவின் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த குஜராத் இளைஞரை மும்பை போலீசார் கைது செய்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆனந்த் அம்பானியின் திருமணம் மிக பிரம்மாண்டமாக கடந்த வாரம் இடம்பெற்றது. இந்த திருமணத்தில் உலகம் முழுவதுமுள்ள பிரபலங்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள், சினிமா நடிகர் நடிகைகள் கலந்து கொண்டிருந்தனர். இந்த நிலையில் எக்ஸ்தள பதிவொன்றில் அம்பானியின் இல்ல திருமணத்தில் வெடிகுண்டு வெடித்தால் நாளை பாதி உலகமே தலைகீழாக மாறிவிடும் என மனம் நினைத்துக் கொண்டு இருக்கிறது என குறிப்பிட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து மும்பை போலீசார் அம்பானியின் இல்ல திருமணத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டதாக கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. விடுதலை புலிகளை மீளுருவாக்க முயற்சியா? மட்டக்களப்பு பூநொச்சிமுனை வீட்டின் மீது வீசப்பட்டது புதுவகை குண்டா. பல கோணங்களில் விசாரணைகள். இனி எந்த அரசியல்வாதியையும் நம்ப மாட்டேன். வடமாகாணத்திற்கு குட்வாய் சொன்னார் வைத்தியர் அர்ஜுனா. பெரும் சோகத்தில் ஆதரவாளர்கள். எல்லை மீறும் துப்பாக்கிச் சூடுகள், புலிகள் மீது குற்றம் சுமத்தும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். எங்கிருந்து வந்தது துப்பாக்கிகள்? நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ள சுமார் 40 பாதாள உலக குழு செயற்பாட்டாளர்களை கைது செய்து இலங்கைக்கு அழைத்து வர கடும் பிரயத்தனம். வசந்த பெரேராவின் கொலை விவகாரம், தனிமைப்படுத்தப்பட்டுள்ள துலானின் மனைவி. 4 வருட கடூழிய சிறை தண்டனையிலிருந்து வெளியே செல்ல அனுமதிக்கப்பட்ட ஞானசார தேரர் கடும் கோபத்தில் இஸ்லாம் மக்கள். மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு துரோகம் செய்தனரா மக்கள்? மக்கள் மௌனமானதன் பின்னணி என்ன? வெளிவரும் பல்வேறு தகவல்கள். 89,000 ரூபாய் சம்பளத்தை கொடுக்க மறுக்கும் பணிப்பாளர் கேதீஸ்வரன், வைத்தியர் அர்ச்சுனா பகீர் குற்றச்சாட்டு. 6 லட்சத்துக்கு விற்ற ஒற்றை மாம்பழம், தமிழர் பகுதியில் நடந்த பரபரப்பு சம்பவம். வாகன விபத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸா அத்தநாயக்கவுக்கு நடந்த பரிதாப நிலை. ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் யார்? மஹிந்த ராஜபக்ஷ வெளியிட்டுள்ள தகவல். எரிபொருள் மற்றும் எரிவாயு விலை குறைப்பு, மக்களுக்கான சலுகைகள் குறித்து எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. நீண்ட நாட்களின் பின்னர் இளைய தளபதி விஜயை சந்தித்த நடிகை ரம்பா, இணையத்தில் வைரலாகும் தகவல். அன்புள்ள கணவரே, உங்களை விவாகரத்து செய்கிறேன், இளவரசியின் பதிவால் பரபரப்பு. அம்பானி வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல், அத்தனை பிரபலங்களுக்கும் வந்த நடுக்கம்.